என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை ஐயா நீங்கள் இருக்க சொல்லிவிட ஐயா.
அம்பு உனக்கிட்ட தெரிவித்துக் கொள்ளட்டும்.
ஓ அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்கே வழிகிட்டு போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொட்டியடி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான கிராமம். அந்த தொட்டியடியில் வந்து இருக்கிறோம். தொட்டியடியில் வந்து யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெனாத்தன், என்னோட இருக்கிற தம்பி ஜெனாத்தன். அவர் அவருடைய இதை வந்து சுருக்கமாக சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ ஒரு வருடத்துக்கு முதல் அவருடைய தாயாருக்கு வந்து போய் உதவி செய்திருந்தான். ஒரு தாயும் மகனும் இயலாத ஒரு நிலப்பாட்டில் யாருடைய உதவியும் இல்லாமல் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோவில் கொண்டு இறக்கின நபர் வந்து சொல்லிக்கல. உடனே நான் அந்த வீட்டுக்கு வந்து போய் பார்த்துருந்தேன். அந்த வீட்டுக்கு பார்க்க ஒரு பதிமூன்று வயது சிறுவன், அப்போ அவர் வந்து தாயை வச்சு பார்த்து கொண்டு அவரை அவ ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி இருந்திருந்தார். அப்போ அந்த இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் ஏராளமான உறவுகளுக்கு வந்து ஜனார்த்தனை வந்து தெரியும். இப்போ அவருடைய அம்மா கடைசியாக என்னட்ட வந்து அவரை வந்து படிக்க விட்டுட்டு எந்த வீட்டில் இருந்து பள்ளிக்கூடம் போங்கன்னு சொல்லி படிக்கிறதுக்கு அனுப்பி போட்டு அவர் வந்து போயிருந்தார். இப்போ எங்களோட வீட்டில் இருந்து பள்ளிக்கூடம் போங்கன்னு சொல்லி ஜனார்த்தனை வந்து சொல்லி போட்டு அவள் வந்து கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலால் ஒரு பராமரிப்பு இல்லத்துக்கு அனுப்பப்பட்டு அந்த பராமரிப்பு இல்லத்தில் இருந்து இறந்திருந்தால். அதுக்கு பிறகு இறுதிக்கிரிக நிகழ்வுகளை வந்து நானே பொறுப்படுத்தி முன்னின்று செய்திருந்தேன். அதுக்கு எனக்கு உதவியாக வந்து அந்த அதுக்குரிய செலவுகளை வந்து முத்தையா வடிவேலு, அதே மாதிரி சந்திரன், கனடா மொன்றியலில் இருக்கிற சந்திரன் என்று சொல்லக்கூடியவர் இருவருமே வந்து உதவி செய்திருந்தார்கள். அதை தொடர்ந்து அப்படியே முப்பத்தோராவது நாள் நினைவு வரைக்குள்ள முப்பத்தோராவது நாள் இறுதிக்கிரிகை நிகழ்வு வரைக்குள்ள அதையும் அவர் செய்யணும். அந்த சடங்கு முறைகள் இதுகளை வந்து பார்த்து அதுலேயே கொஞ்சம் ஊறி போனவர் மாதிரி இது இது செய்யணும், இது இது காத்தி மாமா செய்யணும், இது செய்யணும், இது செய்யணும்னு சொல்லி சொல்லுவார். சரி, இப்போ அவற்றை மனதில் ஒரு திருப்தி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அதை நான் வந்து செய்கிறது. அப்போ முப்பத்தோராவது நாள் அந்த இறுதி கிரிகை நிகழ்வையும் வந்து சோதிமலர் என்று சொல்லக்கூடியவ ஜெர்மனியில் இருக்கிறார். ஜெர்மனியில் இருக்கிற சோதிமலர் என்று சொல்லக்கூடிய மிகவும் ஒரு நல்ல மனிதர். மாத உதவியை கூட இன்று வரைக்கும் இப்போ என்னூடாக பூநகரியில் இருக்கிற ஒரு உறவுகள் அந்த இயலாத ஒரு ஐயாவை வந்து பதிவு செய்திருந்தேன்னா அந்த இயலாத ஐயா இறந்ததுக்கு பிறகு அந்த மனைவியும் பிள்ளையும் வந்து இருக்கிறோம். இப்போ அவாக்கு இன்று வரைக்குமே உதவியை வந்து மாதம் மாதம் வழங்கி கொண்டிருக்கிறார் சோதிமலர் என்று சொல்லக்கூடியவா. தங்களுடைய மன திருப்திக்காக அவ சும்மா இருந்த இப்போ இன்று வரைக்கும் வேலைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறா. அவ பிள்ளைகளும் வந்து இருக்கணும். அந்த வேலைக்கு போய் அதில் இருந்து வர்ற பணத்திலிருந்து இப்படியான உதவிகளை வந்து செய்கிறவா. அந்த வகையில் இப்போ என்னூடாக இரண்டு உதவிகள். அது மாதிரி ஜனார்த்தனனுக்கும் பார்த்து பார்த்து அவருடைய தேவைகள் என்னவோ அதில் பூர்த்தி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவா. அந்த வகையில் இப்போ சொல்லியிருக்கிறா இந்த முதலாவது ஆண்டு நினைவு, இந்த முதலாவது ஆண்டு நினைவை அவருக்கு சிறப்பாக வந்து செய்து கொடுங்க, அவர் ஆசைப்படுற மாதிரி செய்யுங்க அப்படின்றது. நான் அவர் வந்து அந்த ஐயரை கூப்பிட்டு அந்த தானங்கள் கொடுத்து அதே மாதிரி சமைச்சு அவற்றை அம்மா வாழ்ந்த அந்த வீட்டில் வந்து இதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தார். அப்போ அதுக்கு இந்த சோதிமலர்ன்னு சொல்லக்கூடிய வாவும் வந்து சொல்லியிருந்தா, நீங்கள் அதை செய்யுங்க, செய்து போட்டு சொல்லுங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி, எவ்வளவு செலவழிஞ்சது அப்படின்றத வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா, அப்போ அதுக்குரிய ஏற்பாட்டை தான் இன்றைய தினம் வந்து செய்திருக்கிறோம். எங்களுடைய விசோடு தொட்டியடியில் ஜனார்த்தனுடைய அன்னையிட அந்த அந்த ஆண்டு நினைவு, இந்த ஆண்டு நினைவை செய்கிறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறோம். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே கன நாளாக வந்து சொல்லி கொண்டிருக்கிறவர் பிறந்த நாளுக்கு முதலே பிறந்த நாள் வேணாம் அம்மாட இறுதிக்கிரிக நிகழ்வை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தவர். அப்படியே தாயில் வந்து ஒரு அன்பு வச்சிருக்கிற ஒரு இரண்டு பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகளும் வந்து அன்பாக வந்து பார்த்துருந்துச்சுன்னா தகப்பனும் வந்து ஒரு போராளி, அதே மாதிரி தாயாரும் வந்து ஒரு போராளியாக இருந்து தகப்பன் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து இங்கே இருந்து யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு இருந்து புளியம்போக்கண பகுதியில் வச்சு அவர் காணாமலாக்கப்பட்டார் அப்படின்றது தான் அவர் அம்மாவும் சொன்னது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச விடயமும் அவர் எங்கே என்ன இப்போ எப்படி என்ன மாதிரி என்ற ஒரு விவரம் இன்று வரைக்குமே இல்லை. அவர் இறந்துட்டாரா இருக்கிறாரா இது தொடர்பான எந்த ஒரு பதிவுமே இல்லாத ஒரு நிலப்பாட்டில் வந்து அவர் அம்மா அதுக்கு பிறகு அப்படி இருந்து தனியாக இருந்து இறந்திருந்தா இப்போ அவருடைய அந்த இறுதிக்கிற அந்த ஆண்டு நிகழ்வை தான் இன்றைய தினம் வந்து செய்ய போகிறோம். அதை வந்து சிறப்பாக செய்துட்டு வருவோம் வாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குடும்ப உறுப்பினர்களையும் சும்மா போகிற கார் தானே வாங்க ஏறி அப்படின்னு சொல்லி கூட்டி கொண்டு போகிறோம். இப்போ எங்களோட வீட்டில் இப்போ ஜனார்த்தன் இருக்கிறபடியாக எல்லா வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாருமே பழக்கம். இப்போ நாங்கள் எங்கே ஐயா போய் கொண்டு இருக்கிறோம்? ஆ
ஜனார்த்தனா விட்ட
தன வீட்டு தன தன வீட்டு
எங்கே போகிறோம்? ஜனார்த்தன் விட்ட போய் கொண்டு இருக்கிறோம். ஹாரிஸ் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? எங்கே ஹாரிஸ் எங்கே ஹாரிஸ் என்று கேட்குறாங்கப்பா. இல்லை உங்களோட மகன் எங்கே, உங்களோட மகன் நல்லா பாடுவார், நல்லா கதைப்பார், அவர் எங்கன்னு சொல்லி இப்படி நீங்கள் கீழே குனிஞ்சு கொண்டு இருந்தால் என்ன இப்படி கீழே குனிஞ்சு கொண்டு இருக்கிற மகன் இல்லை சொல்லுவாங்க.
விளம்பி சொல்லுங்க.
எழும்பி ஒருக்கா பார்த்து கதைங்களேன். எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லி ஒரு சுகமாக இருக்கிறீங்களான்னு ஒருக்கா கேட்டு விடுங்களேன்.
எல்லாரும் சுகமாக இருக்குங்களா? சொல்லுங்க.
அப்போ இவன் சரி வராதுடா, இவன் சரி வராது. இனி இவனை வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே கூட்டிக் கொண்டும் வரக்கூடாது. ஏண்டா இவன் வீடியோவில் வடிவா கதைக்கிறான் இல்லையல்லோ, இவனை வீட்டில் விட்டுட்டு வரலாம் போலோடாக்கா.
செப்பரேட் பண்ணுங்க.
என்ன செய்கிறது?
சர்ப்ரைஸ் பண்ணுங்களா?
உனக்கு வெக்கமாக இருக்குதா? ஆ நீ அம்மா மாதிரியா அப்பா மாதிரியா?
அப்பா மாதிரி.
அப்பா மாதிரி. யாரில் பாசம் கூட?
அப்பாவில்.
உண்மையாவா? அம்மாவில்?
அம்மாவில் இந்த
அம்மாவிலையும் அப்பாவிலையும் பாசம். மகன் வந்து என்னோட ஒரு அன்பான மகன். ஆனால் என்ன குழப்படிகாரன். ஏன் ஐயா நீ பள்ளிக்கூடம் போகிறதில்ல? ஆ
நான் சைக்கிள் வந்துட்டான் போகணும்.
என்ன வந்தா ஏதாவது ஒரு சாட்டு சொல்லிக்கொண்டே இருப்பான் தொடர்ச்சியாக.
சைக்கிள் வந்துட்டான்.
சைக்கிள் வந்தால் போகணுண்டுவான், இல்லாட்டி நீங்கள் வந்து என்னோட நிற்கும்.
இல்லை, போனில் அடிட்டு சொன்னது.
ஆ
அம்மா நீங்கள் வெளியில் இருக்கீங்கள, நான் அம்மா மாட்ட சொல்லி போன வாங்கி அவள சொன்னது.
நான் ஜெயிலில் இருக்கைக்குள்ள தான் இந்த சம்பவம் எல்லாம் நடந்ததா? நான் எந்த ஜெயிலில் இருந்தேன்? நான்
உங்களை இல்லை.
ஆறப்பா பிடிச்சி வச்சிருந்தது?
ஆ நீங்கள்
ஆறு ஜெயிலில் பிடிச்சி வச்சது?
நீங்கள்
ஆர் பிடிச்சி வச்சதுன்னு சொல்லுங்களேன்.
நீங்கள் தான்.
நான் தான் பிடிச்சி வச்சதா?
சரி வாங்க.
Right right okay. அப்போ நாங்கள் இப்போ ஜனார்த்தன் வீட்டை போவோம். வீட்டை போய் ஆக வேண்டிய நிகழ்வை வந்து சிறப்பாக வந்து செய்வோம். அந்த சடங்கு முதலாவது ஆண்டு நினைவை வந்து சசிகுமார் ஜெயவாணி, சசிகுமார் ஜெயவாணி என்று சொல்லக்கூடியவாட முதலாவது ஆண்டு நினைவு. அவள் உயிரோடு இருக்கிற காலப்பகுதியில் உண்மையிலேயே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கைகளையும் இது செய்யக்கையும் ஜனார்த்தன் கடைசியாக நான் கார்த்தி மாமாவோட இருந்து பள்ளிக்கூடம் போகிறேன்னு டேக்கில் சந்தோஷமாக விட்டுட்டு கவனமாக பார்ப்பேன், நானும் மயூரியும் வந்து கவனமாக பார்ப்போம் அப்படின்றதில் அவளுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையும் சந்தோஷமும் தன் மகன் ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்று வரைக்கும் அவளோட ஆன்மா அப்படித்தான் இது செய்யும், சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் நான். உண்மையிலேயே ஒரு முழு திருப்தியாக வந்து இருப்பா, சரியான ஒரு இடத்துல இருக்கிறான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில்.
கிட்ட வாங்கோ, கையில் வச்சிருங்கோ. நான் சொல்கிற மாதிரி சொல்லணும். சரி, இன்றைய தினம் என்னுடைய தாயாராக இருக்கின்ற சசிகுமார், அப்பா சசிகுமார் தானே சொல்லுங்க, சசிகுமார் ஜெயவாணி என்பவரனுடைய ஓராண்டு திவசத்தை செய்வதற்காக சத்தியம் செய்து கொள்கின்றேன்.
இன்றைய தினம் என்னுடைய தாயாராக இருக்கின்ற சசிகுமார் தேவானி என்பவரது ஓராண்டு திவசத்தை செய்வதற்காக சத்தியம் செய்து கொள்கிறேன்.
பிதிரர்களுடைய அதிதேவனாக இருக்கின்ற
பிதர்களுடைய அதிதேவனான சூரிய பகவானை செய்கின்ற
சூரிய பகவானை நான் செய்கின்ற கடமைகளை ஏற்று என்னுடைய தாயினுடைய
கடமைகளை ஏற்று என்னுடைய தாய் என்ற தாயினுடைய மோசத்தை
தாயினுடைய மோட்சத்தை பரம்பொருளாக இருக்கின்ற
பரம்பொருளாக இருக்கின்ற சிவபெருமானுடைய பாதார கமலங்கள் சமர்ப்பணம் செய்கின்றேன்.
சிவபெருமானுடைய பாதார கமலங்களிலே சமர்ப்பணம் செய்கின்றேன். சூரிய பகவானே சாட்சியாக இருந்து என்னுடைய கடமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சூரிய பகவானே சாட்சியாக இருந்து என்னுடைய கடமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வெளியால சூரியனுக்கு ஒரு கும்பம் ஒன்று வச்சிருக்கு.
ஆ.
மூன்று முறை சுற்றி போட்டு அந்த கும்பத்தில் போட்டு உங்களோட அம்மாவை நினைச்சு மனதால் ஓ போட்டு கும்பிட்டுட்டு வாங்கோ.
கும்பத்தை சுற்றியா?
சரி, இது ஒரு அஸ்து பண்ணி வர்றீங்களா? ஒரு துணி ஒன்று எடுத்து இந்த அரிசி இருக்கா இருக்கா அஸ்து பண்ணுங்க.
சரி சரி சரி.
இந்த வெத்தில தட்டாடுங்க. ஆனந்த சியான விபூதி எல்லாம் இப்படி இந்த இந்த விரலில் எடுத்து வைக்கணும். விபூதி எதையும் ஓம் பஸ்மம் சமர்ப்பயாமி. கணேசன் நாமதேகானம் கணேசன் புத்திரீகா தஸ்யானம் ஜெயவாணி நாமதேகானம் தஸ்யானம் ஜெயவாணி ஆமாமாசதிதி கர்மாந்த ஏகபாட்டு திவச கர்மாந்தம் பிது தேவதாய நமேகே சமர்ப்பயாமி. இந்த சமர்ப்பயாமி. பூவெல்லாம் தண்டு வைங்க. இந்தாங்க, இந்த இளநீல கொத்தி வைங்க. யாரும் தேவாரம் புராணம் படிப்பீங்க? படிக்க முடியுமே தேவாரம் தம்பி போட்டு வையப்பா.
திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலை தலைவரென்றடியார் தம்மடி போற்றி செய்பார்கள்.
ஓம் ஸ்ரீ தேவதாசியாய நமோ நம. ஓம் தேவதாய நம.
வாயினும் மனத்தும் மருவி நின்றகல மாண்பினர் காண்பல விட நோயினும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே.
குமார ஜெயவாணி இடது பக்கமாக காட்டணும். ஜெயவாணி நாமதேகானம் தஸ்யானம் சசிகுமார் ஜெயவாணி நாமதேகான கர்மம் நீலாந்தன சமர்ப்பயாமி. நீலாந்தன நீலாந்தன கற்பூர தேவதாரகம் சமர்ப்பயாமி. ஓம் நமோ நம. நீலாந்தன கற்பூரம் சமர்ப்பயாமி. குமார் நாமதேகான ஜெயவாணி நாமதேகான ஓம்
வேதநெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயற்புகழீர் திருஞான சம்பந்த பாதமல தலை கொண்டு திருத்தொண்டு பெறவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம பார்வதி.
சின்ன ஓம் சுஸ்தி. உள்ளுக்கு இருந்த ஒவ்வொரு தட்டா தூக்கி கொடுங்க தம்பியின் கையில்.
ஏதாவது கடை
வேண்டாம், பூ வேண்டிதாங்க.
ம்
ஓம் சியாம் வர்த்தமானாகாம் தசியானாம் சசிகுமார் பத்னீகாம் ஜெயவாணி நாமதேகானாம் அமாவாச கர்மாந்தம் தஸ்ய ஏகம மாச மாசியா தானம் திவீத மாச மாசியாதானமஸ்திரேக சம்போகோ. ரெண்டாவது மாதத்துக்குரிய மாசிய தானத்தை கொடுக்குறீங்க. சரி, முதலாவது தானம் கொடுத்துட்டீங்க, ரெண்டாவது மாதத்துக்குரிய கொடுக்குறீங்க. ஐயாண்ட நாடியை பார்த்து நீங்கள் அம்மாவுக்காக மாதம் மாதம் கொடுக்குற இந்த தானத்தில் திருப்தி கொண்டு சொல்லி நாடியை பார்த்து இமையை பார்த்து ரெண்டு கண்ணையும் பார்த்து இமையில் குவிச்சு போட்டு கேட்கணும். ஓம் தேவானி நாமதேகானாம் மாசியாதானம்.
அம்மாவுக்கு ரெண்டாம் மாதம் திரு திருப்தியா ஐயா?
திரு திருத்தி திருத்தி கொண்டு திருத்திகோரஸ்தோ. தானத்தை தொட்டு ஓம் திருத்திகோரஸ்தோ. வேறு ஒரு ஆள் வேண்டி அங்கால வைங்க.
உங்கள் அம்மாவுக்கு தானம் வழங்குறேன் திருத்தியா ஐயா அப்படின்னு கண்ணை பார்த்து கேட்கட்டாமா?
தசியானம் மூன்றாவது மாதத்தை கொடுக்குறீங்க. அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஐயா திருப்தி கொண்டு கொடுக்குறீங்க. தசியானம் ஓம் திரீத மாச காலேன மாச மாச மாசிய தானம் திருப்திகோரஸ்தோ.
ஐயா திருப்தியா?
ஓம் சதுர்வாரகா சதுர்மாச காலேன நாலாவது மாசத்துக்குரிய தானத்தை கொடுக்குறீங்க. சதுர்வார காலேன சதுர்மாச ஓம் திருப்திகோரஸ்வம் ஜெயவாணி நாமதேகானம் அமாவாச தர்ப்பணா கர்மார்த்த திருப்திகோரஸ்தோ.
ஐயா திருப்தியா? ஐயா
அமாவாச திதி கர்மார்த்தம் தஸ்ய தேவதாய நமः. பஞ்சம மாசகாலேன ஐந்தாவது மாதத்துக்கு தாருங்க. பஞ்சம மாசகாலேன பஞ்சம மாசம் ஜெயவாணி நாமதேகானம் தஸ்யானம் மொட்ட கர்மார்த்த தஸ்ய தேவதாய நம பஞ்சம மாசம் திருப்திகோரஸ்தோ.
ஐயா திருப்தியா?
ஓம் திருப்திதானமஸ்தோ. ஓம் சஷ்டிம மாசகாலேன ஆறாவது மாதம் சஷ்டிம மாசகாலேன தஸ்யானாம் அமாவாச திதி கர்மார்த்த ஜெயவாணி நாமதேகானம் தஸ்யானம் மொட்ட கர்மார்த்த திருப்திகோரஸ்தோ.
ஐயா திருப்தியா?
தேவதாய நமோ நமः. தஸ்யானாம்
ஐயாட கண்ணை பார்த்து உண்மையான மனதோட கேட்கணும். ஐயா திருத்தியா?
தஸ்ய தேவதாய நமः. கீழே பதிக்கணும். தானம் எப்பவும் கொடுக்க பதிஞ்சு கொடுக்கணும். தஸ்ய தேவதாய நமः. ஓம் சப்தம மாச ஏழாவது மாதம் கொடுக்க சப்தம சப்தம மாச காலேன அமாவாச திதி ஜேவாணி நாமதேகானாம் திருப்திகோரஸ்து.
ஐயா திருப்தியா? ஐயா திருப்தியா?
அட்டம மாச காலேன அட்டம மாசம் தானம் அட்டம மாச காலேன அட்டம மாதம் இமையிலெல்லாம் இப்படி ஒருங்கிணைக்கணும்.
நல்லா பதிச்சு.
அட்டம மாச காலேனம் ஜேவாணி நாமதேகானம் அமாவாச திதி கர்மார்த்த பதிரிய போடுவோம் பதிரிய போடுவோம். ஜேவாணி நாமதேன அமாவாச திதி கர்மார்த்த அமாவாச திதி கர்மார்த்தம் ஐயா ஐயா ரெண்டு கையும் போடுங்க. வேறு யாரும் போடுறீங்களா? அப்படியே அரிசி எடுத்து போடுங்க. தானம் ஐயா திருப்தி கொண்டு நாடிய மதம் திருப்தி கோரஸ்தும் கூட பக்கம் திருப்தி கோரஸ்து.
ஐயா திருப்தியா?
அதான் ஒரு ஆள் எடுங்க இந்த தானத்தை.
சரி, நீங்கள் சாதம் உண்டு தட்டில் போட்டுட்டீங்கன்னா இப்படிதான் போடணும்.
கொண்டு வைங்க.
பலகாரம் உண்டு. மற்றது சரி, நீங்கள் வேறு என்ன போனால் படையல
அப்படி அப்படி மெல்லமா வைங்க வைங்க.
ம்
தம்பி வேண்டி நடு நடு இடையில வேண்டி வை. நான் அந்த தம்பிகிட்ட கொடுங்க.
ம் வேண்டி வைங்க.
தம்பி நடு இடையில வை.
கையை வச்சடையா தட்டுல இருந்து எடுங்க.
தட்டில் இருந்தது ஐயா, தட்டில் இருந்தது ஒரு ஐயா கீழே வை அந்த இதில். சரி
உனக்கு ஏன் படம்
சரி, தயிர் கொஞ்சம் விடணும். ஓ பழத்தட்டு ம ஐயா வணக்கம்.
இதை வெட்டி கொடுத்தாங்க.
என்னம்மா சக்கரை சாதனை வடை வச்சுட்டீங்க.
வீட்டை போயிட்டு தான் சாப்பிட்றது, இங்கே சாப்பிட்றது வேணும்.
சரி, கீழே கொட்டாமல் இல்லத்தில் சின்ன ஆள் வழியாக வைக்கணும்.
சரி, சும்மா வெட்டி கொடுத்துட்டா
இந்த இதையே மூடுறதுக்கு ஒரு இதை ஒன்று தாங்க. அந்த சூற மூடணும்.
இல்லையா?
அதுக்கு ஒரு இதை
அப்புறம் அதுக்குள்ள இதை வெட்டி கொடுங்க. அதுக்குள்ள கத்தி இது இருக்கு கத்தி.
ம் வேறு எதுவும் பண்ணினீங்களா?
யாருக்கு
படையல படையலுக்கு உரிய
புக்கா புக்கா
வேதமும் ஓதும் நால்வர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதிதவள் மாட வீதி மருகல் நிலாவிய அமைந்த சொலால் செங்கையலால் புனல் செல்வமல்கும் சீர்கோள் செங்காட்டும் பிடியதனுள் கங்குள் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மல்கி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதிபதியே,
ஹரஹர மகாதேவா,
ஓ நம பார்வதிபதியே,
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சொல்க. வாங்க, பூ போட்டு கும்பிட்றார்கள் கும்பிடலாம்.
ம் பூ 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 போடுறாக்கள் போடுங்க. பூவை ஆரிசுக்கும் கொடுங்க.
அம்மாவுக்கு பூ ஒன்று
ஆரிசும் போட போகிறாங்க, அவனுக்கு கொடுங்க. ரைட்.
வேற
ம் ரைட். ஆ ஐயா போட்டுட்டான்.
வேறு யாரும் பூ வச்சு கும்பிட்றார்கள் இருந்தால் வந்து கும்பிடலாம்.
ம் என்ன மகன் நீங்கள் இப்படி அப்பா கரியலை
அட எப்படி நான் பாப்பா.
சரியே, வேற எல்லாம் வச்சுட்டீங்களா? பூ போட்டீங்க.
இந்தா நிறைவாம் வேறு யாரும் வைக்க போறீங்களா? என்ன சரி, ரைட்.
என்னடா?
அரிசி வாய் புளிக்குது.
ஆ, அதே இருக்கட்டும்.
அவிக்ஸா கீழே இது
அப்பே பூட்ட முடிஞ்சிட்டா?
பூச்சை முடிஞ்சது, பூச்சை முடிஞ்சது. இனி உங்களோட வேறு தானே?
பசிக்குதா?
ஆ
இந்த மாலை
இருக்குது.
எடுக்கிறது இல்லை, நின்று வர எடுத்துருவோம். வேணாம்.
என்ன
மீடியா
பசிக்குதா?
பத்து
நின்று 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 பொறுமையாக ஏன் அவனுக்கு வேண்டி கொடுத்துருக்கலாமே.
அம்மாண்ட பாதத்தில் வச்சு கற்பூரம் ம் பாதத்தில்
என்ன வேண்டுவது? அந்த
சரி,
அப்ப இருக்கிறேன்.
இந்த கற்பூரத்தை கொளுத்துங்க.
ம்
இருக்குது.
கற்பூரத்தை கொளுத்தி மூன்று முறை காட்டுங்க இடது பக்கமாக.
ஐயா மணி அடிச்சு நிற்கிறார், நீங்கள் எடுக்க மாட்டேங்க.
கீழே விழும் ஐயா. ம் ஓம் சுசிகுமார் நாமதேகானாம் சுசிகுமார் பத்ரேகாம் தேவாணி நாமதேகானாம் தொட்டு கும்பிடுங்க.
அப்பே பாட்டிக்குது.
சிஷ்யானாம் சிவகோந்திரவதி மோட்சங்கரமாண்டலம்.
யாரு பேசுனது?
அந்த இளநியை தூக்கி தான் கொஞ்சம் முடியும். இந்த படையில மூன்று முறை இடது பக்கமாக சுத்துங்க. இங்கே என்ன பாருங்க, அந்த பிண்டத்தில் போட்டு தொட்டு கும்பிடுங்க. பிண்டத்தை தொட்டு கும்பிடுங்க. பிடிங்க, மூன்று முறை சுத்துங்க. அம்மாண்ட படத்தில் போட்டு கும்பிடுங்க.
அப்ப இருக்குது இருக்குது.
ம் ஐயா அங்கே கத்தி வச்சுக்கிறார் பாரு, அவர்கிட்ட ஒரு கத்தி என்ன வச்சுக்கிறார்.
இப்படி இதை விட கொஞ்சம் பெரிய பேசனில் சட்டி ஒன்று எடுக்கலாம்.
எடுத்தா வெட்டுறதுக்கு தான் கத்தி வச்சுக்கிறார்.
சரிங்க, ஒரு ஈயத்தில் தண்ணி காட்டுங்க.
அந்த
சரி, இந்த மாலையை எடுத்து இதுக்குள்ளே போடுங்க.
அப்பா
இப்படி எடுக்கணும்.
படிக்குது மணி படிக்குது படிக்குது.
இந்த பூவெல்லாம் எடுத்து இதுக்குள்ள போடுங்க.
அது தேவையில்லை ஐயா, அது சாப்பிடும்.
யார் சாப்பிட போகிறது?
பசு
நாங்கள் கொடுக்கணும்ண்ணா. இதுதான்
விழுந்துடாத.
இதை அப்படியே பசுவுக்கு வைக்க போகிறோம்.
கொடுக்கணும்னா நாங்களும் சாப்பிடலாம் கொஞ்சம்.
பசு சாப்பிட்ட அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும்.
தம்பி சமையலுக்குரியால யார் பிடிச்சது? தம்பி தானா பிடிச்சது?
அங்கே முப்பத்தொன்று
அவ போப்ப என்ன மாமன்னு சொல்லினா
இல்லைங்க வாங்க.
சரி, விஷயம் முடிஞ்சு. ரைட்.
பேச நமத்தாத.
ஓ பேசனே இல்லை. தெப்பையை போடுங்க, தெப்பையை போடுங்க, தெப்பையை போடுங்க.
கையில் விரல் உங்க ரெண்டு. சரியா? இந்த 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 இப்படி இப்படி வைங்க, இப்படி வைங்க.
படிக்குது
மற்ற வலது கை வலது கை அது ரெண்டையும் சேர்த்து இப்படி இப்படி இப்படி.
படிக்கிறப்பா
ஸ்யாம் வர்தமானாம் சசிகுமார் பத்னீகா ஜேவாணி நாமதேயானம் அமாவாச கர்மார்த்தம்
வா வா போவோம். நான் நான் கடையில் போய் சாப்பிடுவோம்.
படிக்குது
கடையில் சாப்பிடுவோம்.
இவனே ஒரு கருத்து விட்றான்.
கங்கை
படிக்குது
இங்கே பூசை நடந்து கொண்டு கேட்க இவன் என்ன கேட்குறான்? என்னையா வேணும் உனக்கு?
காவிரி சரஸ்வதி நர்மதா என்று சொல்லப்படுகின்ற
என்ன வேணும் சொல்ல,
சொல்லப்படுகின்ற
ஏழு புண்ணிய நதிகளிலே
என்ன வேணும்னு சொல்லுங்க. என்ன செய்தன்னு சொன்ன?
நதிகளில்
என்ன செய்து உனக்கு?
இன்றைய தினம்
படிக்குது
இன்றைய தினம்
என்னுடைய தாயாரின் எனது தாயின்
பசிக்குது.
என்னுடைய தாயாரிடம்
படிக்குது
ஓராண்டு திவசத்தின் பித்திருக்கடனை நிறைவேற்றுகின்றேன்.
ஓராண்டு தேசத்தின் விட்டுருத்தலை நிறைவேற்றுகின்றேன்.
ஓம் ஸ்யாம் பிரதமானாகாம் ஜெயவாணி நாமதேகானம் அமாசிகாலேன தர்ப்பணம் சுஜுகோ சுஜுகோ இடது கண் வலது கண் லோத்துங்கோ. ரைட், என்னட்ட தாங்கும். கையில் எள்ளு கிடக்காண்டு பாருங்க, எல்லாத்தையும் கொடுங்க. இருக்கா? சரி, வளர்ந்துருங்க வளர்ந்துருங்க வளர்ந்துருங்க. இந்த வேட்டியை எடுங்கோ, வேட்டி எடுங்கோ, வேட்டி நுனியை எடுங்கோ, வேட்டி நுனியை கிட்ட வாங்கோ, கிட்ட வாங்க, கிட்ட வாங்கோ.
சின்ன தண்டு சின்ன தண்டு இந்தா பாரு, இந்தா பாரு, இந்தா பாரு, இதை போய் இந்தா பாரு.
இதை பிடிங்க, இதை பிடிங்க, இப்படி பிடிங்க. இதுக்குள்ள நினைங்கோ. உங்களோட இடது கண் வலது கண் தொடுங்கோ. உங்களோட பெரிய விரல் ரெண்டுலேயும் புழிஞ்சு விடுங்கோ.
புளிஞ்சு
சரி, இதுக்குள்ளே இருந்த ஒரு நூல் ஒன்று எடுத்து இதுக்குள்ளே போடுங்கோ.
இந்த நூல்
இந்த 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 வேறு தொங்குது,
இந்த இதில்
அதை உழுக்க போடுங்கோ. போட்டுட்டீங்களே? சரி, ഇവിടെ ஒரு குத்திங்கோ, முழங்கால் குத்திடுங்கோ.
ம்
நாசியால் வலது நாசியால் நுகர்ந்து போட்டு அப்படியே உங்களோட தலைக்கு பின்னால் கொண்டு விடுங்க.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா நிற்கிறது.
போடுங்க, திரும்ப போட்டு.
தலைக்கு பின்னால் போடும்.
முதுகு போகிறட்ட பின்னால் போடுவோம்.
சரி, இதை எழுந்துருங்க, எழும்புங்க.
மை
சரி, இந்த சட்டியை எடுத்து கொண்டு போய் இப்போ நீங்கள் அந்த முன்னுக்கு கும்பத்தில் வைங்கோ. ஒரு மாடு வந்துட்டால் அதுக்கு வைப்பினம் என்ன? சரி,
ம்
கும்பத்தில் கொண்டு வச்சுட்டு வாங்க.
கும்பத்தை வைங்க, வச்சு கொண்டு ஓடி
மாட்டுக்கு வச்சா சரியா? அப்போ எல்லாம் முடிஞ்சுதோ பூசை? ஓகே ஐயா, மற்ற மைக் எடுங்க.
விடிய சாப்பிடுங்க.
ஆ, முடிஞ்சு போட்டு.
நான் இது.
நான் இது.